கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். யோவேல் 2:21. கர்த்தரை விசுவாசிக்கும் தம் பிள்ளைகளுடைய வாழ்வில் அற்புதங்களை செய்ய நம் தேவன் வல்லவர். தேவனால் நம் வாழ்க்கையில் செய்யக்கூடாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. ஆறுதலின் தேவன் நமக்கு வரும் சகல உபத்திரவங்களிலேயும் நம்மோடு கூட இருக்கிறார். நீ எதிர்பார்த்திருக்கும் முடிவை உனக்கு கொடுக்கும்படிக்கு உன்னை அவர் நினைத்திருக்கிறார். இதுவரை அதிசயமாய் நடத்திய தேவன் இந்த மாதம் பெரிய காரியங்களை உனக்கு செய்வார். அன்பான பரம தகப்பனே, எங்களை இந்த புதிய மாதத்தை காண செய்த உம் கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். எங்களை சூழ்ந்துள்ள இருளின் மத்தியில் ஜீவ ஒளியான நீர் எங்களை பிரகாசிக்க செய்கிறீர். வாக்கு மாறாத தேவனாகிய நீர் எங்களை அனுதினமும் உம்முடைய புதிய கிருபையால் நிறைத்து அதிசயம் காண செய்யும். கர்த்தர் பெரிய காரியங்களை காண செய்வீர் என்ற விசுவாசத்துடன் நாங்கள் முன்னடக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஆமேன்.